இன்றைக்கி ஸ்கூலுக்கு பசங்களெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டு இன்றைக்கி அமாவாசைங்கிறதுனால வீடெல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு இன்றைக்கி எனக்கு விரதத்துக்கு வந்து சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பொழுதுமே அமாவாசைக்கு சமைக்கிற பாத்திரங்கள் வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருப்பேன். அதுக்கு வந்து மற்றதோட சேர்த்து அதை வந்து யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா நம்ம நான்வெஜ்லாம் செஞ்சிருவோங்கிறதுனால அந்த அமாவாசைக்கு சமைக்கிற பாத்திரங்கள் மட்டும் தனியாக சமைச்சிட்டு எல்லாம் முடிச்சுட்டு கழுவி காய வச்சு திரும்ப அந்த கவர்லேயே எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் கழுவி யூஸ் பண்ணிப்பேன். அமாவாசைக்கு வந்துட்டு என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னா, நம்ம வாசல் தெளித்து தண்ணி மட்டும் தான் தெளிக்கணும், கோலம்லாம் போடக்கூடாது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்யும்போது கோலம் போடக்கூடாது. இதுவே கடவுளுக்கு வந்து சாமி வீட்டில் சாமி கும்பிட்றோம் அப்படிங்கும்போது வீட்டில் வந்து கோலம்லாம் போடலாம். ஏன்னா கடவுளை வரவேற்கிறதுக்கு வந்துட்டு கோலமும் நம்ம முன்னோர்கள் கோலம் போட்டிருந்தா வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கோலம்லாம் போடாமல் தண்ணி தான் தெளிக்கணும். அதேமாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்குங்க. இது மாதிரி இந்த காய் சமைக்கணும், இந்த மாதிரி காய்கள்லாம் சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறையாவே அது வந்து பார்த்து பார்த்து செய்வாங்க அமாவாசைக்கெலாம். அமாவாசை விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அப்பா அம்மா இல்லாதவங்க கண்டிப்பாக அந்த விரதத்தை வந்து எடுப்பாங்க. நம்மளால் வீட்டில் வந்து நம்ம கோவிலெல்லாம் போய் செய்ய முடியலனாலும் வீட்டில் வந்து நம்மளால் முடிஞ்சதை ஒரு சமையல் பண்ணி நம்ம இலை வச்சு இது பண்ணி நீர் மாற்றி காக்காவுக்கு கொண்டு போய் வச்சிட்டோம்னா போதும். ஏன்னா நம்ம இருக்கும்போது அவங்கள எவ்வளவோ கஷ்டப்படுத்தியிருப்போம், ஏதோ மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது ஒன்று பேசியிருப்போம். அதெல்லாம் இருக்கும்போது நமக்கு அந்த பாவங்கள் வந்து கண்டிப்பாக நம்மளை பின் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி அமாவாசை அன்றைக்கி வந்து நம்ம வீட்டு வாசலில் வந்துட்டு தண்ணியும் சாதமும் வைப்போம்னு சொல்லிட்டு அவங்க வந்து காத்துக்கிட்டு இருப்பார் வந்து சொல்லுவாங்க. அதனால் நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒன்று செஞ்சு கொடுக்கும்போது அவங்க வந்து சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து மன திருப்தியாக வந்து நம்மளை வாழ்த்திட்டு போவாங்க. இது வந்து நம்பிக்கை தான். நம்புறவங்களுக்கு இது இருக்குது, இல்லாதவங்களுக்கு இல்லை. நம்மளால் எப்படி நம்ம வீட்டில் சமைப்போம்ல, அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி அன்றைக்கி ஒரு நாள் இதெல்லாம் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. வந்து நம்மளால் முடிஞ்சால் ஒரு 2 பேருக்கு முடியாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதும் கூட ரொம்ப நல்லது. அந்த தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அதுவும் இன்றைக்கி வந்துட்டு நம்ம வயசானவங்க முடியாதவங்கெல்லாம் யாராச்சும் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் வந்து ஒரு 2 பேருக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. இது மாதிரி செய்கிறது நமக்கும் மனசு திருப்தியாக இருக்கும். ஏன்னா இது நம்மளோட முன்னோர்களுக்கே செய்கிற மாதிரி நம்ம வந்து மனசு திருப்தியாக இருக்கும். நம்மளுடைய சந்ததியர்களும் வந்துட்டு சுபிட்சமாக இருப்பாங்க. நம் அப்பா அம்மா செய்கிற பாவம் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே வந்து நம்ம வந்து எந்த பாவங்களும், பாவம்னு என்ன, அடுத்தவங்கள காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறதோ அவங்களுக்கு ஏதாவது கெட்டது செய்கிறதோ செய்யாமல் இருந்தாலே போதும். நம்ம கடவுள்கிட்ட என்ன தான் வேண்டிக்கிட்டு இருந்தாலும் நம்ம மனசில் வந்து நல்ல எண்ணங்கள் இருந்தால் தான் நம்மளுடைய வேண்டுதல் கூட நிறைவேறும். நம்ம கெட்ட எண்ணத்தோட அடுத்தவங்க கெட்டு போகணும், அடுத்தவங்க அழிஞ்சு போகணும்னு நினச்சிட்டு நம்ம என்ன தான் சாமி வேண்டுனாலும் நமக்கு வந்து நடக்காது. நம்ம உண்மையிலேயே நம்ம எண்ணம் வந்து நல்ல எண்ணமாக இருக்கணும். அதை தான் சொல்லுவாங்க, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்க நினைக்க நமக்கு கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும். இது வந்து இது உண்மையிலே இது வந்து இது போல் நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இது தெரியும். கண்டிப்பாக இது வந்து உண்மைதான்னு சொல்லிட்டு மனசில் ஆயிரம் அழுக்கு, வஞ்சம், பொறாமை, வன்மம்லாம் வச்சுட்டு நம்ம என்ன தான் வெளியில் நல்லவங்க வேஷம் போட்டாலும் அது கண்டிப்பாக ஒரு நாள் வந்து வெளிப்பட்டுடும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கிற வரைக்கும் யாருக்கும் எந்த தொல்லையும் பண்ணாமல் நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகிறது தான் நல்லது. ஏன்னா நாளைக்கு என்ன நடக்குங்கிறது வந்து யாருக்கும் வந்து நிச்சயம் இல்லாத வாழ்க்கை தான் அது. அதனால் வந்துட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம ரொம்ப சந்தோஷமாகவும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் நம்ம சந்தோஷமாக வச்சுக்கிட்டு போகணும். வாழ்க்கையில் நம்ம யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, நம்ம செய்கிற பாவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக பயப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா அது ஒரு நாள் கண்டிப்பாக திரும்ப வரும்னு சொல்லுவாங்க. நல்லது செஞ்சாலும் 2 மடங்கு திரும்ப கிடைக்கும், கெட்டது செஞ்சாலும் 2 மடங்கு திரும்ப கிடைக்குங்கிறது வந்துட்டு நான் முழுசாக நம்புகிறேங்க. என்னால் முடிஞ்சு யாருக்கும் நான் உதவி செய்கிறேனோ இல்லையோ, யாருக்கும் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் என்னோட இது. அதே போல் தாங்க எல்லாருமே இருக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து பிள்ளைகளுக்கும் அதை தாங்க சொல்லிக் கொடுக்கணும். ஒருத்தவங்களுக்கு நீ உதவி செய்யலைன்னாலும் பரவாயில்ல, எந்த தொல்லையும் கொடுக்காம இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்னத்துலேருந்து சொல்லி வளர்த்தோம்னா கண்டிப்பாக 10 வார்த்தை சொன்னோன்னா ஏதோ ஒரு வார்த்தையாச்சும் அவங்க வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து ரொம்ப காலம் கெட்டு கிடக்கு. ஏன்னா இப்போ வந்து மொபைலு, சோஷியல் மீடியா எல்லாமே சின்ன குழந்தையிலேருந்து எல்லாத்தையும் அதை பார்த்து தான் வளர்றாங்க. நல்லதை எடுத்துக்கிறாங்களா இல்லை கெட்டதை எடுத்துக்கிறாங்களா நமக்கு தெரியல. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து நல்லதை சொல்லிக் கொடுக்கறது தான் நம்மளோட என்ன படிக்க வைக்கிறோம் அதுங்கிறத விட அவங்களுக்கு வீட்டிலேருந்தே நம்ம நல்லதை சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். அப்போ தான் அவங்க வந்து யாருக்கும் எந்த தொல்லையும் பண்ணாமல் இருப்பாங்க. அவங்களும் நிம்மதியாக இருப்பாங்க, அவங்கள சுற்றி இருக்கிறவங்களையும் நிம்மதியாக வச்சுப்பாங்க. இப்படியே என்னுடைய வேலையை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி சாதம், சாம்பார், பொரியல், ஒரு அப்பளம், ஒரு வடை, ரொம்ப சிம்பிளாக வந்து என்னுடைய அமாவாசை சமையல் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீட்டில் இருந்துக்கிட்டே ஏதாவது நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒரு வேலையை செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. எப்பொழுதுமே நம்ம அடுத்தவங்க கையை எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். படிக்கிற காலத்தில் இதுவாகணும் அதுவாகணும்னு நிறைய ஆசைகள் இருக்கும். அது கல்யாணத்துக்கு அப்புறம் ஆசை வந்து கனவாக மாறிடும். அது சில பேருக்கு நடக்கும், சில பேருக்கு அது நடக்காது. சில பேர் நடத்திப்பாங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் நடக்கிற அதையே என்ன நடக்குதோ அது வழியாக அப்படியே போயிடுவாங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் சாதிச்சும் காட்டுவாங்க. நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒன்று நம்ம செய்யலாம். அதுக்கு தான் இப்போ வந்து யூடியூப் சேனல் வந்து எல்லாருக்குமே நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நானும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். தெரியல, எனக்கெல்லாம் யார் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. என்னால் முடிஞ்சதை வந்துட்டு நான் வந்து கண்டினியூ பண்ண தான் போகிறேன். எனக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு நிறைய மிஸ்டேக்ஸ்லாம் வருது. பேசுகிறது, வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறதுலாம் நிறைய மிஸ்டேக்ஸ் வருது. அதெல்லாம் போக போக நானும் மாற்றிட்டு கற்றுக்கிட்டு பண்ணலான்னு இருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.